Friends, welcome to Logu Crackers.
இன்றைக்கி நம்ம Logu Crackers பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்கான தீபாவளி ஆஃபர், அது மட்டும் இல்லாமல் காம்போ பேக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம KBR Fireworks and Logu Crackers இந்த 3000 மதிப்புள்ள காம்போ பேக்கில் 36 ஐட்டம் உள்ள நம்ம போட்டிருக்கோம். வாங்க பாக்ஸை உடச்சி உள்ளக்க என்னென்ன ஐட்டம் பார்க்கலாம். 4 இன்ச்சு லட்சுமி அஞ்சு பாக்கெட் போட்டிருக்கோம். 4 இன்ச்சு லட்சுமி, 4 இன்ச்சு டீலக்ஸ் லட்சுமி 2 பாக்கெட் போட்டிருக்கோம். 2.75 குருவி பார்த்தீங்க அப்படின்னா 10 பாக்கெட் போட்டிருக்கோம். 2.75 குருவி பார்த்தீங்க அப்படின்னா 10 பாக்கெட் போட்டிருக்கோம். 4 இன்ச்சு மெகா சூப்பர் டீலக்ஸ் 3 packet போட்டிருக்கோம். நார்மல் பிஜ்லி பாக்கெட் 100 பீஸ் உள்ளது 2 பாக்கெட் போட்டிருக்கோம். ஸ்ட்ரிப்புடு கோடு பிஜ்லி பார்த்தீங்க அப்படின்னா 100 பீஸ் உள்ளது 2 பாக்கெட் போட்டிருக்கோம். 4 அடி சாட்டை பார்த்தீங்க அப்படின்னா 2 பாக்கெட் போட்டிருக்கோம். டிராகன் ஃபைட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். ஆக்ஷன் பிக்கில் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். மணி இன் the bank இதில் வந்து ஒரு பீஸ் போட்டிருக்கோம். கிரவுண்ட் சக்கரா ஸ்பெஷலில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். 1.5 அடி சாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 பாக்ஸ் போட்டிருக்கோம். யாருமே எந்த காம்போ போட மாட்டாங்க. ரிங் கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிங் கன் போட்டிருக்கோம். ரிங் கன்னுக்கு ரிங் கேப்பு சோனி பிராண்டில் 10 பீஸ் போட்டிருக்கோம். பிங்கோ சாக்லேட் சக்கரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். ப்ரௌன் சக்கரா டீலக்ஸ் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். 12 ஷாட் கிராக்லிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீஸ் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா விண்டோ கிரவுண்ட் சக்கரா ஸ்பெஷல் பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். ஃப்ளவர் பாட் அசோகா வந்து ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். ராக்கெட் பாம்பில் வந்து நம்ம ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம்.
5 பீஸ் உள்ள சவர் ஆங்கிரி பேர்டில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். 3 பீஸ் உள்ள மேஜிக் கேல் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். பம்பரம் ஸ்பின்னிங் டாப் பார்த்தீங்க அப்படின்னா 10 பீஸ் உள்ளது ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். ஃப்ளவர் பாட் பிக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். ஃப்ளவர் பாட் ஸ்பெஷலில் வந்து ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். 5 பீஸ் உள்ள ஹெலிகாப்டர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். லிட்டில் பீகாக் ஒரு பீஸ் போட்டிருக்கோம். ரவுண்ட் சக்கரா பிக்கு 25 பீஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். 2 பீஸ் உள்ள கன் ஸ்மோக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். 10 பாக்ஸ் உள்ள 5 கலர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கலரில் வந்து மேட்ச் பாக்ஸ் இருக்கும். உள்ள 10 பாக்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பண்டல் போட்டிருக்கோம். 7 சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக் கம்பி பார்த்தீங்க அப்படின்னா 10 பாக்ஸ் போட்டிருக்கோம். 12 சென்டிமீட்டரில் கிராக்லிங் 5 பாக்ஸ் போட்டிருக்கோம். 12 சென்டிமீட்டர் க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா 5 பாக்ஸ் போட்டிருக்கோம். 15 cmல ரெட்டில் வந்து 2 பாக்ஸ் போட்டிருக்கோம். 30 cmல எலக்ட்ரிக் ஸ்பார்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா 2 பாக்ஸ் போட்டிருக்கோம். இதோட காம்போ வந்து முடிஞ்சுச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காம்போவை பிக் பண்ணுறதுக்கு நீங்கள் கூகுளில் போய் logupattasu.com இந்த வெப்சைட் மூலியமாவோ இல்லாட்டி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்ம நம்பர் மூலியமாவோ வாட்ஸ்அப் மூலியமாவோ நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணி இந்த காம்போ பேக் இல்லாட்டி நம்மளை ப்ரைஸஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்புவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து பாசிட்டிவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்டில் சரியான விலையில் ஹை குவாலிட்டியில் வந்து பட்டாசு நம்மகிட்ட கண்டிப்பாக கிடைக்கும்.
தீபாவளிக்கு பட்டாசு வாங்க, அம்மா Logu Crackers வாங்க.
மறந்துடாதீங்க.